ஏமா என்ன மணி, எவ்வளவு நேரம் தான் இந்த அழுவுனி சீரியலை பார்த்து அழுதுட்டே இருப்பா? வேற ஏதாவது நல்லா காமெடியா வைமா. இல்லனா கிரிக்கெட் சேனல் வந்து வை, கொஞ்ச நேரம் கிரிக்கெட்டாவது பார்க்கேன்.
லே மோனே, உன் பொண்டாட்டி சமையல் பண்ணக்கூடிய நேரம் மட்டும் தான் எனக்கே டிவி கிடைக்கும். அந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று ரெண்டு எனக்கு பிடிச்ச சீரியலை பார்ப்பேன். அது பொறுக்கலையா உனக்கு? அவ வந்துட்டான்னா அவளுக்கு பிடிச்ச சீரியலை தான் வைப்பா. நான் வைக்க சொன்ன சீரியல் எல்லாம் ஒன்றும் வைக்க மாட்டா. அதனால அவ வரது வரைக்கும் நான் இந்த சீரியலை தான் பார்ப்பேன். உனக்கு வேணும்னா இருந்து பாரு, இல்லைன்னா எழும்பி போ.
அட என்ன மணி, இந்த அழுவுனி சீரியலை போட்டு எவன் பார்க்கறதுக்கு? இதெல்லாம் உங்களை மாதிரி வயசான ஆளுக்கு தான் செட் ஆகும். ஆஹா, என்ன மனம் என்ன மனம், சிக்கன் குழம்பு வீடு ஃபுல்லா மணமாவே இருக்க. ஏம்மா உங்களுக்கு சிக்கன் குழம்பு வாசனை வரலையா?
ஏன் வரல மோனே? எனக்கு மூக்கு இல்லையா என்ன? எனக்கும் சிக்கன் குழம்பு வாசனை நல்லா தான் வரும். ஆ, ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஆசை தான். இன்னைக்கு நான் ஒன்றும் சிக்கன் குழம்பு சமைக்கல, காயும் கீரையும் தான் வச்சிருக்கேன். அட, நீ வச்ச குழம்பு யார் மறுமுறை சொன்னது? என் மொவன் சொன்னது பக்கத்து வீட்டில் வச்ச சிக்கன் குழம்பு வாசனைய. அப்படிதானே மோனே?
ஏம்மா என்னம்மா நீ வேற சும்மா இருமா, இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா உள்ள சோத்தையும் அவ இல்லாம ஆக்கி விடுவா. ஐயையோ, எங்க அம்மா சொன்ன உடனே அவ மூஞ்சி வேற கோவமா மாறிட்ட. இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போவோ.
ஓஹோ, இவ்வளோ வாய் பேசுறீல்ல, போங்க போய் பக்கத்து வீட்டிலே போய் சாப்பிடுங்க. இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் சோறம் கிடையாது, ஒரு மண்ணம் கிடையாது.